ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆடி அமாவாசை. இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே மிகவும் உகந்த அற்புதமான மாதமாகும். இந்த மாதத்தில் செய்யக்கூடிய தெய்வீக விஷயங்களாகட்டும், முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களாகட்டும் மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் பலிதத்தை கொடுக்கும், பலனை கொடுக்கக்கூடியது, எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை, அதே போல் ஆடி பௌர்ணமி, ஆடி சஷ்டி இதெல்லாம் இருக்கும்போது இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆடி மாத அமாவாசையிலே நம்ம செய்யக்கூடிய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பிதுர் தர்ப்பணங்கள் அவர் அன்னைக்கு நாம் நினைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. இந்த அமாவாசையில் நம் முன்னோர்களை நினைத்து வழங்கும் போது முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். அதில் அன்னைக்கு நம்ம நதியில் நீராடி விடிகாத்தால 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நம்ம குளிச்சிடணும். குளிச்சுட்டு நதியில் நீராடி அன்னைக்கு நாம் தர்ப்பணம் பண்ணுறது மிகவும் சிறப்பானது. மூவேழு 21 தலைமுறைக்கும் இந்த முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் பண்ணுறதுனால நம்ம தலைமுறைக்கு மிகவும் பலனை கொடுக்கும். அதே போல் 41 தலைமுறை நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் நம்ம முன்னோர்கள் 41 தலைமுறை முன்னோர்களுக்கு இந்த தர்ப்பணத்தினுடைய பலன்கள் போய் சேரும். அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் மிகவும் சந்தோஷம் அடைந்து நமக்கு ஆசி வழங்கி நம்ம குடும்பம் சிறப்பாக இருக்கிறதுக்கு அவர்கள் நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பார்கள். இந்த நாளில் பிதுர்லோகத்திலிருந்து ஆடி மாதத்தில் தான் இங்கே இறங்கி அவங்கவுங்களுடைய குடும்பத்துக்கு நம் முன்னோர்கள் ஆசி வழங்குவதாக ஐதீகம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, அதே போல் பார்த்திங்கன்னா பச்சரிசி, வெல்லம், தீவனம், உளுந்து பொட்டு இது மாதிரி வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது.
அது மட்டும் இல்லாமல் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்த சுற்றி பெருக்கிட்டு மஞ்சள் ஜலம், மஞ்சள் கரைச்சி அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு, அதே போல் அந்த அரச மரத்துக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வழிபடுவது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அரச மரம் புதுசாக இப்போ கன்று வாங்கி இந்த ரோட்டோரெல்லாம் நிறைய வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடிய அந்த அரச கண்ணுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு 2 குடம் ஜலம் தண்ணி விட்டு வருவது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் அன்னைக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வம்சம் விருத்தியாகும். அதனால் இந்த ஆடி அமாவாசை அப்படின்னாவே மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. தானங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. நம்ம வேதம் படித்த அந்தணர்கள் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி, வெல்லம், காய்கறிகள், பூசணிக்காய், அதே போல் எலும்புச்சம்பழம், இதெல்லாம் பைத்தம்பருப்பு, இதெல்லாம் நமக்கு தானம் கொடுக்கலாம். இது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். அதே போல் வயசானவா, ரொம்ப முடியாதவா, அவளுக்கு வஸ்திரங்கள் தானம் கொடுக்கறது, அவளுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. காலையில் அந்த 5லேருந்து நான் சொன்னேன் இல்லையா முதல்லயே, 5லேருந்து 6 மணிக்குள்ளேயே குளிச்சிடணும். அதுக்கு மேற்பட்டு குளிக்கக்கூடாது. அன்னைக்கு விரதம் இருக்கிறது அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோ புகைப்படம் தெற்கு பார்த்து தான் மாட்டி வைக்கணும். எந்த திசை வேணாலும் மாட்டி வைக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு போடக்கூடிய படையல், அதாவது விரதம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு நைவேத்தியம் பண்ணுறோம் நம்ம சமைச்சதை பண்ணிட்டு அது மற்றவங்களுக்கு அந்த படைச்சதை கொடுக்கக்கூடாது. அது நீங்கள் குடும்பத்தில் உள்ளவா நீங்கள் தான் அதை சாப்பிடணும். 12 மணிக்கு மேலே மற்றவங்களுக்கு நம்ம சமைச்சு கொடுக்கலாமே ஒழிய இதை மற்றவர்களுக்கு நம்ம அந்த இதில் படைச்சதை கொடுக்கறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதனால் இந்த ஆடி மாத அமாவாசை அப்படில்ல நிறைய அன்னதானம் கொடுக்கறது, முடியாதவாளுக்கு வஸ்திரங்கள் கொடுக்கறது, காலணி செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. எறும்பு இருக்கக்கூடிய புற்று, எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துல அதை நொய், அரிசி நொய்யோ இல்லை வெல்லமோ இது போல் அது ஜீவனத்துக்கு, அது ஆகாரத்துக்கு போடுறது ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நதிகளில் நீராடுறது, கடலில் நீராடுறது ரொம்ப சிறப்பை கொடுக்குது. முடியாதவா வீட்டில் நம்ம காசி ராமேஸ்வரம் இது மாதிரி போயிட்டு வந்து அந்த தீர்த்தம் இருந்ததுன்னா ஜலத்தில் கலந்து நம்ம குளித்து ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அற்புதத்தை கொடுக்கக்கூடிய மாதம். அதுலேயும் இந்த அமாவாசை விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பை கொடுக்குறது. சில பேர் பார்த்தீங்கன்னா வருஷம் பூரா இந்த திவசம் கொடுக்கறதில்ல, ஸ்ரார்த்தம்னு சொல்லுவாள். நான் வெளியில் இருந்துட்டேங்க, சின்ன வயசுல இறந்துட்டார் அப்பா, அதுக்கப்புறம் அம்மாவால் முடியல, நாங்கள் வெளியூரில் அங்கே இங்கேயும் புழங்கி போயிட்டோம், அதுக்கப்புறம் பண்ண முடியல அப்படின்னும் போது நாளைக்கு ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள், கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள் அப்படின்னும் போது நம்ம ஜோதிடர்கிட்ட போகும்போது நீங்கள் முன்னோர்களை நீங்கள் நினைக்கல, முன்னோருக்கு செய்ய வேண்டியது செய்யலை அப்படின்னு அதில் வந்து சொல்லுவோம். அதனால் அப்போ நம்ம இதை வந்து மறந்ததை நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆடி மாதத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே இந்த 12 மாதங்களில் ஆடி மாதம், தை மாதம், இந்த புரட்டாசி, இந்த 3 மாதங்கள் சிறப்பு. அதில் அந்த ஆடி மாதம் கூடுதல் சிறப்பை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த மாதத்தில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுறதுனால எடுத்த காரியங்கள் வெற்றி ஆகும், குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும், மன நிம்மதி கிடைக்கும், குடும்பம் விருத்தியோட நோய் நொடி இல்லாத சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் இந்த ஆடி மாத அமாவாசை சிறப்பக்கூடிய இந்த மாதத்தில் விரதம் இருந்து வழிபடுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ காக்காய்க்கு நம்ம அன்றைக்கி சாதம் வைப்போம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, காக்காய்க்கு அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா காக்காய்க்கு முதல்ல சாதம் வச்சுட்டு தான் அப்புறம் நெய்வேத்தியம் பண்ணணும். இப்போ பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், முன்னோர்களுக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் இந்த ஆடி மாத அமாவாசை அப்படின்னாவே முதல்ல காக்காய்க்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம படையல் போட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும். அதுபோல் பெண்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி புடவை கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. ஆண்கள் அதே மாதிரி வேஷ்டி கட்டிட்டு தர்ப்பணம் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பானது. தலைக்கு குளிச்சுட்டு பெண்கள் வந்து முடியை வந்து நுனி வரைக்கும் கீழே பூமாதேவியை பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. அது நுனியில் முடிச்சு போட்டுட்டு தான் சமையல் பண்ணுறதே பண்ணணும். இதெல்லாம் செஞ்சோம்னா அந்த அஷ்ட தரித்திரங்கள்லாம் போகும். முன்னோர்கள் அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க. அதனால் அந்த ஆடி மாத அமாவாசையில் தொடர்ந்து நம்ம எப்பயுமே வந்து அமாவாசை அப்படின்னாவே மாதம் மாதம் அமாவாசையில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதில் அந்த ஆடி மாதம் மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடிய மாதம். இதில் விரதம் இருந்து வழிபட்டு முன்னோர்களுடைய ஆசையை பெறுறது ரொம்ப சிறப்பானது. முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பூசணிக்காய் தீபம் போடுங்க. எப்பேற்பட்ட சத்ரு, எப்பேற்பட்ட பகைகள், எப்பேற்பட்ட வியாதிகள், எப்பேற்பட்ட மன கஷ்டங்கள், சங்கடங்கள், இது எல்லாமே துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே தீர்த்து ஒரு நல்லது நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு நாள் அந்த அமாவாசை. அன்னைக்கு முன்னோர்களை நினைக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதே போல் அன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வத்தையே வணங்கி வழிபடுவது சிறப்பை கொடுக்கும். விரதம் இருங்கள், நல்லது நடக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.